சென்ற தேர்தலுக்கு பிறகு பல பல விதமான அரசியல் சூழ்ச்சிகள், அரசியலில் புரட்டுக்கள், அரசியல் திருடுகள், அரசியல் சின்னத்தனங்கள், அவமானத்திற்கும் தமிழ்நாடு ஆளாகி இருந்தது. அவைகளை எதிர்ப்பதற்காக சட்டசபையில் ஒரு எதிர்க்கட்சி அமைத்துவிட்டு இந்த தொகுதியிலே ஜெயித்தாக சொல்லப்படுகிற எம்எல்ஏவின் உண்மை ஜெபம் எப்படி ஆகப் போகிறது என்று வாய்ப்பு ஏற்படுத்திவிட்ட பிறகு மீண்டும் உங்களை சந்திக்கிற பாக்கியம் அடியனுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த தொகுதியின் தேர்தல் காங்கிரசுக்கு ஜெயம் என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்று கேட்டால் இதில் என் பார்லிமெண்டரி தொகுதி தேர்தல் இந்தியாவின் கவனத்தை, உலகத்தின் கவனத்தை கவர்ந்து நின்றது. இந்த தொகுதியின் ஓட்டுகள் எண்ணப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் மதுரையில் இதர தொகுதி பிரச்சாரம் நடந்து கொண்டிருந்தது. அதில் அடியேனும் பங்கெடுத்துக் கொண்டு இருந்தேன். அப்போது ராய்டர் செய்தி ஸ்தாபனத்தை சேர்ந்த ஒரு பிரபலஸ்தர் என்னை சந்தித்து என்னுடைய தொகுதியிலே பலாயிரக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்தில் போய்கொண்டு இருக்கிறது என்பதை கண்டு தமிழ்நாடு பூராவும் எதிர்ப்பு அணி அமைத்து அதற்காக வேலை செய்து கொண்டு இருக்கும் காலத்திலே ஒவ்வொரு தொகுதியிலும் அகில இந்திய தேசத்தை ஆளுகிற நேரு தன்னுடைய தொகுதிக்கு நேராக தன்னுடைய மகள் இந்திரா காந்தி தன்னுடைய சகோதரியிடம் நேரில் சென்று ஓட்டு கேட்டு ஜெயிக்க வேண்டி இருக்கும்போது என்னுடைய தொகுதி மக்களிடம் நான் நேரில் சென்று ஓட்டு கேட்காமலே அமோக வெற்றி அடைந்தது குறித்து சந்தோஷப்பட்டார். அவர் சொன்னார், ராய்டர் செய்தி ஸ்தாபனத்தின் சார்பாக என்னை சந்தித்து வந்தேன் என்று. நான் சொன்னேன், இந்த ஊர்வலத்தில் இந்த இடத்தில் வந்தால் நான் என்ன செய்ய முடியும், என்னுடைய வீட்டுக்கு வந்திருக்க கூடாதா என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், ராய்டர் செய்தி ஸ்தாபனம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அனுப்பியிருக்கிறது. அதில் இந்திய பிரதமர் மிகவும் சிரமப்பட்டு ஓட்டு வாங்கியிருக்கிறார்கள். நீங்கள் மக்கள் தங்கள் இஷ்டப்பட்டு ஓட்டு போடட்டும் என்று சொல்லிவிட்டீர்கள். இந்த நேர்மைக்காக ராய்டர் செய்தி ஸ்தாபனத்தின் சார்பாக நன்றி செலுத்த வந்திருக்கிறேன் என்று. இந்த ஒரு பெரிய புகழை, ஒரு தெய்வீக திருப்பணியை செய்து கொடுத்த மக்களுக்கு ஆண்டவன் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இந்த தொகுதியின் வெற்றி அடியனுடைய வெற்றி மாத்திரமல்ல, இந்த தொகுதி மக்களின் வெற்றி, உலகத்தின் வெற்றி.